ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனித மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் ஆறாம் கட்ட தேர்தலினுடைய வாக்குப்பதிவு என்பது நிறைவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரே ஒரு கட்டம் தான், இறுதி கட்டத்தை நோக்கி நம்ம வந்துட்டோம். மொத்தம் அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் கிட்டத்தட்ட அறுபது எழுபதுக்குள்ளாகத்தான் வாக்குப்பதிவு என்பது இருந்துகிட்டே இருக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த அறுபத்தி ஒரு சதவீத வாக்குப்பதிவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? மக்களுடைய விருப்பம் என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வாக்குப்பதிவை வச்சு பார்த்தா மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் டிஸ்இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அறுபது பெர்சன்ட் பெங்காலெல்லாம் பாருங்க, எழுபத்தொம்பது பெர்சன்ட் நார்மலாக வரும், எழுபத்தொம்போது எண்பது இது மாதிரி வரும்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து சில தொகுதிகள் அது மாதிரி இருக்கு. ஆனால் பொதுவாக சென்னையில் வந்து அறுபதுக்கு அறுபது ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஏமாற்றமானது.
ம்.
மக்களுக்கு வந்து எலக்ட்ரல் ப்ராசஸில் உள்ள நம்பிக்கை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக நிச்சயமாக எடுத்துக்கலாம்.
ம்.
எப்படி பொதுவாக என்ன விரும்புறாங்க, என்ன கேட்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாங்கள் தனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
மீறி அவங்களுக்கு பெரிய சிந்தனைங்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் உண்டு. சாதாரண மக்கள் வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கணும்.
ம்.
பிரச்சனை என்னன்னா, எது அவங்களுக்கு நல்லதுங்கிறத பத்தின சரியான புரிதல் இருக்கா? அதாவது இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ தானியம் அல்லது பத்து கிலோ தானியம் கொடுத்துறது அப்படிங்கிறது நல்லதா, அல்லது தங்களுடைய எதிர்காலத்தை தாங்களே அமைச்சுக்கிற அளவுக்கான வழிமுறைகளை உருவாக்குறத உருவாக்குவாங்களா?
ம்.
எது தங்களுக்கு நல்லது? அதுக்கப்புறம் அரசியல் என்ன, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்னா என்ன, ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன்னா என்ன, இதெல்லாம் பற்றி தெரியாம இருக்கும் பொழுது அவைகள் போகக்கூடிய இழக்கக்கூடிய ஒரு ஆபத்து வரலாம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது, ஒரு இன்ஸ்டிங்டே இருக்காது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உள்ள நிலைமை.
ம். ம். ம்.
சில பேர்ட்ட இருக்கு.
ம்.
இந்த சோசியல் மீடியாவில் உள்ள ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்றவங்க, படிச்சவங்க, இவங்ககிட்ட எல்லாம் வந்து இந்த உணர்வுகள் வந்து இருக்கு.
ம்.
தங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும். எது
ம்.
கொடுப்பவர்கள் கூட பெற்று முடியுங்கிறத பார்க்கணும். ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்லிட்டு அதனால வந்து பெரிய லார்ஜ் சங்கா ஓட்டை வந்து தூக்கிட்டு போனாங்களே, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
ம். Okay sir. நீங்க குறிப்பிடும்போது இந்த மாதிரி மக்கள் கிட்ட ஆர்வம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க சார். என்ன காரணமாக இருக்கும் பொதுவா? தேர்தல் அரசியல் மீதே ஆர்வம் குறைவா? இல்ல ஆளும் கட்சி மீதான அதிருப்தி இது வந்து வாக்களிப்பதுல ஒரு வித சுணக்கத்தை ஏற்படுத்துதா? நீங்க என்ன பார்க்குறீங்க சார் அதை?
இல்ல, பொதுவா அரசியல்வாதிகள் வந்து பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய தேவைகளை கவனிக்கிறது யார் வந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த கட்சியை விட்டுட்டு அந்த கட்சி, அந்த கட்சியை விட்டு இந்த கட்சின்னு மாறி மாறி ஓட்டு போட்டாலுமே நம்ம நிலைமை மாறாம இருக்கும் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை வந்து வளர்ந்துகிட்டே போகுது. அது உண்மைதான். பல இடங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இந்த நான் சொன்னேன்ல, the state as comprised of the legislature, judiciary and the executive. The state, the Indian state is anti poor and anti under privileged.
ம்.
அதுக்கப்புறம் மக்கள் அதிகமான அதிக ஜனத்தொகை உள்ளவங்கிறது யாரு?
ம்.
பெரும்பான்மைங்கிறது யாரு? இந்த இந்து முஸ்லீம் இதெல்லாம் இல்லை.
ம்.
பெரும்பான்மைங்கிறது வந்து ஏழைகளும் எளியவர்களும் தான். அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க தான் பெரும்பான்மையானவர்கள்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க ஆசைப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த பாலிட்டிஷியன்ஸ் வந்து நிறைய ஆசையை வளர்த்துறாங்க. தேர்தல் சமயத்துல எக்கச்சக்கமா வாக்குறுதி கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த வாக்குறுதிகளும் நிறைவேறாம போகும் பொழுது மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை வரும்.
ஆ.
இன்னொன்னு, சில அரசியல்வாதிகள் வந்து பொறுப்பு இல்லாம இது போஸ்டர்லாம் ஒட்டி வைப்பாங்க. ஜனங்கள் வந்து இவர் தான் எங்க எம்எல்ஏ, பாத்தீங்களா, பார்த்தா தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு போஸ்டர் அடிக்கிற வேடிக்கையெல்லாம் பாருங்க.
காணவில்லைன்னு போஸ்டர் போடுவாங்க சார்.
ஆமா, காணவில்லைன்னு போஸ்டர் அடிப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கு. ஸோ ஜென்ரலி இதுல வந்து இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து மக்களுக்கு வந்து முழுமையாக வேலை செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. தலைவர்கள் மேல அந்த நம்பிக்கை இருக்கு, அது உண்மை.
ம்.
இப்ப இவங்க மார்க்சிய ஆட்சின்னு சொல்லி இப்போ சிபிஎம் வந்து பெங்காலில் ரூல் பண்ணாங்க, அடுத்து திரு திரிபுராவில் ரூல் பண்ணாங்க, அடுத்து வந்து கேரளாவில் இருக்கிறாங்க.
ம்.
அங்கே உள்ள சில தலைவர் நிருபேந்திர சக்கரவர்த்தின்னு திரிபுராவில் வந்து ஒரு சிஎம் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப அவர் சிஎம் ரொம்ப நாளாக சிபிஎம்ல இருந்த ரொம்ப வயதான மனிதர். அவர் வந்து ஏறக்குறைய இருபது இருபத்தஞ்சு வருஷம் சிஎம்மாக இருந்தார்னு நினைக்கிறேன். அவருக்கு சொந்தம்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு பெட்டி தான் இருந்துச்சு. அதில் உள்ள உடைகள் தான் அவருடைய சொந்தங்கிற அளவுக்கு இருந்தது.
ம்.
அந்த அளவுக்கு எளிமையாக வாழ்க்கை நடத்தினவர். இப்படிப்பட்ட தலைவர்கள் மேல மக்களுக்கு வந்து நம்பிக்கை எப்பயுமே உண்டு. அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ம்.
அறியப்படாதவர்களாகவும் அறியப்படுபவர்களாகவும் பல பேர் இருக்காங்க. இப்போ ஏ கே ஆண்டனி வந்து கேரளா வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து இது மாதிரி நம்ம நிறைய பேர் சொல்றோம் அப்படிப்பட்ட தலைவர்கள்.
ம். ம்.
கீழே வரைக்கும் அவருடைய மெசேஜ் போய் அவங்களுடைய தொண்டர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ நெருக்கமா இருந்தாங்கன்னா, நெருக்கமா இருந்தா மட்டும் போதாது, நெருக்கமா இருந்து மக்களுடைய குறைகளை கேட்டு அதை மேலே சொல்லி அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய முயற்சி எடுக்கிறவங்களா இருந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆஃப் எலெக்ஷன்ங்கிறது மேல நம்பிக்கை வரும்.
ம்.
இன்னைக்கு அது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்கிறது.
ம். Okay sir. ஆ. வாக்குப்பதிவுகள பார்க்கும்போது காஷ்மீர்ல வாக்குப்பதிவு என்பது அதிகரிச்சிருக்கு கடந்த காலங்கள காட்டிலும். அதே மாரி தில்லியில ஒப்பீட்டளவுல குறைந்திருப்பதாகவும் செய்திகள் என்பது வந்திருக்கு. காஷ்மீர்ல அதிகரிப்பதை எப்படி பார்க்கிறீங்க? அ ஏற்கனவே அங்க வந்து வன்முறை சம்பவங்கள் தொடர்பால நெறைய பாஜக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை அதிகரித்திருக்கு. போன கட்டத்திலயும் ஆ வாக்குப்பதிவு என்பது அங்க அதிகரித்திருப்பதாகத்தான் செய்தி. நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார் அத?
அதனால அதிகரிச்சிருச்சுன்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார். காஷ்மீர்ல பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணல, அதனால வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார்.
ம்.
ஜோக்ஸ் அப்பார்ட், மக்களுக்கு வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது கூட வாக்குகள் அதிகரிக்கலாம். இந்த மாதிரி பண்ணல, பிடிக்கலங்கிறத சொல்றது கூட அவங்க வாக்குகள் அதிகரிக்கப்படலாம். ஆனால் வாக்குகள் அதிகரிப்பதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு அடையாளம் தான், மறுக்க முடியாத ஒரு அடையாளம்.
ம்.
Okay, okay sir. அ முக்கிய தலைவர்கள் பலரும் வாக்களிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி, குடியரசுத் தலைவர், அதே மாரி அ பல முக்கிய தலைவர்கள் இந்த தேர்தல்ல வாக்களிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி பேசும்போது வெறுப்பு பிரச்சாரங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு நேத்து குறிப்பிட்டிருக்காரு. ராகுலினுடைய அறிவிப்புகள் இந்த தேர்தல்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அவர் அஜெண்டா செட் பண்ண முடிஞ்சதா அந்த தேர்தல்ல?
I think so. அவங்க அஜெண்டா செட் பண்ணாங்க. For the first time B J P was forced to respond back. ஏன்னா திரும்ப திரும்ப இதில் தான் இவங்க கேட்டாங்க, உங்க ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு, விவசாயியோட இரட்டிப்பு வருமா வருமானத்தை இரட்டிப்பாக்குவீங்களே என்னாச்சு, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவேன்னு சொன்னீங்களே என்னாச்சு, கேஸ் சிலிண்டர் விலை குறையும்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து பிஜேபி ஆளானதுனால தான், பதில் சொல்ல முடியாங்கிற நிலைமை வந்ததுனால தான் மற்ற டர்ட்டி ட்ரிக் டிபார்ட்மெண்ட் வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. மற்ற வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நிஜம் நிறைய பேசுறாங்க. இன்னைக்கு ஸ்மிதா இரானி வந்து பேசியிருக்காங்க, ஒரிசா வளங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க கொள்ளையடிச்சுட்டு போறாங்க.
ம்.
இல்லை என்ன மாதிரியான பேச்சு?
அந்த செய்தி எடுத்திருக்கோம் சார். ம்.
ஸோ இந்த மாதிரி இதை பத்தி கச்சத்தீவை பத்தி திடீர்னு ஆரம்பிச்சாங்க. ஒரு பத்து நாள் கச்சத்தீவை தவிர வேற பேச்சே இல்லை தமிழ்நாட்டில். சரி, அவ்வளவு ஆரம்பிச்சிங்களே, அப்ப நீங்க கச்சத்தீவுக்கு ஒரு தீர்வு காண்பதாக இருந்தால் அது உங்க தேர்தல் அறிக்கையில சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய தேர்தல் அறிக்கையை பத்தியே பேச மாட்டாங்க.
Yes sir.
காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை தான் முஸ்லீம் லீக் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேசத்தகாத வார்த்தைகள் அத்தனையும் இந்த நாட்டின் பிரதமர் பதவியை அலங்கரிக்கும் ஒருவர் பேசினார் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியது.
ம். ம்.
முதல்ல வந்து என்ன சொன்னார், அதிகமாக பிள்ளையை பத்துக்கிறவங்க ஊடுருவல்காரர்கள்னு சொன்னார்.
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னார், நான் முஸ்லீம்களை சொல்லவே இல்லையே, ஏழைகள் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறாங்கன்னு சொன்னேன். சரி, அப்போ ஊடுருவல்காரர்கள்னு யாரை சொன்னாரு?
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அது அது அதுக்கு அவர் பதிலே சொல்ல சொல்ல மாட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் முஸ்லீம்களை தனிப்பட்டும் இல்லை, முஸ்லீம்கள் பேரை சொல்லியும் பேசியிருக்காரு.
ம்.
எல்லாமே பத்திரிகையில வந்திருக்கு.
ம்.
அதனால இப்படியெல்லாம் பேசி மக்களை வந்து இதை குழப்புறது, திசை திருப்புறது, இதெல்லாம் ஒரு நேர்மையான அரசியலுடைய அடையாளம் அல்ல.
ம்.
அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து கண்ணியமாக தான் இருந்தாங்க.
ம்.
இந்த தேர்தலில் காங்கிரஸுடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப கண்ணியமாக தான் இருந்தது, சந்தேகமே இல்லை.
ம். ம்.
எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரமும் பொதுவாக கண்ணியமாகத்தான் இருக்கு, அதுலேயும் சந்தேகம்.
ம். ஆ ராகுல ஒரு காலத்துல நல்லா விமர்சனம் கிண் கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகள முன்னுக்கு கொண்டு வந்ததுல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரா? தேர்தல் முடிவுகள் தான் இத தீர்மானிக்குமா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார் அத?
தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்கும். ஆனா மக்கள் மத்தியில வந்து விழிப்புணர்வு சற்று அதிகரித்திருக்கிறதுங்கிறது உண்மை. அதற்கு ரா ராகுல் காந்தியுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரை வந்து பெருமளவு உதவி செய்ததுங்கிறது உண்மை. அடுத்து அந்த யாத்திரைக்கு அடுத்து இப்ப இவரு ராகுல் காந்தி பிரியங்காவும் மக்கள்கிட்ட போய் பேசுறாங்க.
ம்.
பேசும்போது கார்கே இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இவர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதுல ராகுல் காந்தி வந்து நிச்சயமா ஆஹ் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
ஆ, நேற்று வாக்கு அளிக்கும் போது ஆம் ஆத்மி போட்டியிட்ட தொகுதியில ராகுல் காந்தி ஓட்டளித்திருக்கிறார். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு காங்கிரஸுக்கு ஓட்டளிக்கக்கூடிய ஒரு சூழல். ரெண்டு பேருமே கா காங்கிரஸ் எதிர்த்து ஆம் ஆத்மி முதல்ல கட்சி தொடங்கி வந்தாங்க. இப்போ ஒருவரை ஒருவர் ஆதரித்து ஒரே இடத்து ஒன்றா நின்று போட்டியிட வேண்டிய சூழல். இதை பார்க்கும்போது காலம் விசித்திரமாக இருக்கிறதா அப்படின்னு கேள்வி எழுந்தது. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
எங்க ஊர்ல மேற்கு வங்கத்துல விடுதலை போராட்ட சமயத்துல ரெண்டு கோஷ்டிகள் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்தாங்க, லாட்டி சார்ஜ் பண்றதுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு கோஷ்டியும் சேர்ந்து முதல்ல போலீஸ் அடிச்சு விரட்டுவாங்க. விரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை பார்த்துக்கலாம்னு சொல்லி வச்சுக்குவாங்க. ஆத்மாவே காங்கிரஸும் அது மாதிரி தான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து இந்த பிஜேபி வந்து அங்க வந்து போலீஸை விரட்டினாங்க, இங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே காலி பண்ணிடுவாங்க போல.
ம்.
அரசியலமைப்பு சட்டம் காலி ஆச்சுன்னா பிறகு நம்ம ரெண்டு பேரும் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்க முடியாத நிலைமை வந்துருமே அப்படிங்கிற ஒரு உணர்வின் காரணமாக எல்லாரும் சேர்ந்திருக்காங்க பிஜேபிக்கு எதிராக. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள உள்ள இப்ப பிஜேபி வந்து ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் பார்ட்டி ஆயிடுச்சுன்னா அந்நேரம் ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் தான் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிராக இருக்கும்.
ம்.
அதுதான் நேச்சர்.
ம்.
ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
ம்.
காலத்தின் கட்டாயம்.
Okay sir. அந்த விசித்திரம்ங்கிற வார்த்தையை தூக்கிடுறேன் சார் அப்படின்னா. நேற்றைய தினம் அமித்ஷாவுடைய பிரச்சாரத்துல திரும்பவும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீட்கப்படும் பேசியிருக்கிறாரு. இன்னொன்னு, அவர் பேசும்போது அக்னிபத் திட்டம் தொடர்பாகவும் குறிப்பிட்டிருக்கார். கார்கே அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க அந்த திட்டம் தொடர்பாக. இந்த நிலையில வந்து நாங்க அக்னிபத் திட்டத்தின் மூலமா எல்லாத்தையும் வேலையை விட்டு அனுப்பல, இருபத்தி ஐந்து சதவீதமானவர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது இருக்கு அப்படின்னும் அவர் அதை விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. அவருடைய விளக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு செய்தி இருக்கு, அக்னிபத் திட்டத்திற்கு பிறகு ராணுவத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை சரிஞ்சுகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் கூட இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இவரே என்ன சொல்றாருங்க, இவர் சொல்றதை வச்சு அமித்ஷா சொல்றதை வச்சு பார்ப்போம். இதுல அக்னிபத்தில் வந்து அக்னிவீர்ல வந்து எல்லாரையும் நாங்கள் ஒன்றும் அனுப்பல, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் பெர்மனண்டா வேலை கொடுக்குறோம், அது மீதி எழுபத்தஞ்சு பர்சன்ட் இவர் சொல்லாதது அப்ப சரிதானே?
ம்.
எதிர்கட்சிகள் சொல்றது வந்து சரிதானே?
ம்.
அக்னிவீர் வந்ததுக்கு அப்புறம் ராணுவத்துல ஆட்சி எடுப்புல வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை. It's a fact.
ம்.
அது ஸ்டாட்டிஸ்டிக்கலி அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த இதை வந்து.
ம்.
இதுவும் உண்மை. அடுத்து வந்து எதனாலனா ஒரு அன்ச இப்போ சில ஏரியாவில் அன்சர்டனிட்டி இருக்கக்கூடாது. இப்போ நம்முடைய விண்வெளித்துறை இருக்குது, ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, நாங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸரில் வேலை பார்த்துருக்கேன். அங்கே உள்ள நடக்கிறது எல்லாமே வந்து ஓரளவு தெரிகிற வாய்ப்பு எனக்கு இருந்த அந்த இடத்துல இருந்ததுனால நம்ம அந்த உள்ள இருக்கிறது வந்து அந்த அதுக்குள்ள இருந்து தான் நம்ம சரி பண்ணணுமே ஒழிய அதை பத்தி வெளியில பெரிய விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து one among the space powers இந்த வேர்ல்டு, மொத்தமே ஆறு பேர் தான் ஸ்பேஸ் பவர்ஸா இருக்காங்க.
ம்.
யூரோப்பியன் யூனியன் அத்தனையும் ஒன்று சேர்ந்து இருக்காங்க, ஜப்பான் இருக்காங்க, சைனா இருக்காங்க, இது அமெரிக்கா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, நம்ம இருக்கோம்.
ம்.
ஆறு பேர் தான்.
ம்.
அப்ப இந்த ஆறு பேர்ல ஒருத்தரா நம்ம இருக்கும்போது நம்மளை பத்தி அதிகமா பேசிக்கிட்டே இருந்தோம்னா சரி, அது வந்து அவ்வளவு சரி இருக்காது. ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி இவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸை, விஞ்ஞானியுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நம்ம குலைக்கக்கூடாது அப்படிங்கிறனால ஏதாவது தவறுன்னா தவறை கண்டுக்கிட்டு கண்டுக்கிடாம போக மாட்டோம்.
ம். ம்.
உள்ளுக்குள்ளேயே வச்சு ரொம்ப தீவிரமா விசாரிப்போம். இப்ப இந்த அக்னிவீர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் என்ன பயம் வந்துருச்சுன்னா, இப்ப எந்த நேரத்துல நம்மளை ரெக்ரூட்மெண்ட் பண்றதே நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடுவாங்க, எல்லாம் அக்னிவீர்லயே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயம் வந்துச்சுன்னா அப்ளை பண்ண மாட்டாங்கல்ல.
ம். ம்.
அது நிச்சயமா நடக்கும்.
Yes sir. ம்.
அதனால இது உண்மைதான். அதுக்கப்புறம் இந்த அக்னிவீர் திட்டம் வந்து மேலிருந்து கீழே திணிக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு ஜெனரல் ஒருத்தர் தன்னுடைய புத்தகத்துல ரொம்ப ரொம்ப கிளீனா எழுதியிருக்காரு. இது ஆர்மியில இருந்தோ ஏர்ஃபோர்ஸ்ல இருந்தோ நேவில இருந்தோ யாரும் கொடுக்கல இந்த ஸ்கீமா.
ம்.
இந்த ஸ்கீம் வந்த உடனே தேவர் சர்ப்ரைஸ், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
ம். ம். ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பா தொடர்ச்சியா பாஜக தலைவர்கள் பேசுறாங்க. பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையில பாஜகவினுடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா அவர்கள் நக்சல் ஒழிப்பு தொடர்பாகவும் குறிப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய நடவடிக்கையை சார்?
சுருக்கமா சொல்றீங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்போம்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. பத்து வருஷமா என்ன பண்ணாங்க?
ம்.
ஏதோ ஆக்ஷன் பிளான் இருந்துச்சா? அதை பத்தி பேச்சாவது இருந்துச்சா? இதெல்லாம் எலெக்ஷன் சமயத்துல வந்துட்டு எலெக்ஷன் சமயத்தோடய போயிடுறது. இவங்க வந்து நோட்டுலாம் கள்ள நோட்டு, அதுக்கப்புறம் அது கள்ள நோட்டு அடிச்சு தீவிரவாதிகள் கையில போயிருச்சு போயிருந்தாங்க. ரெண்டாயிரம் நோட்டு அடிச்சு ஒரு வாரத்துல வந்து ரெண்டு தீவிரவாதியை சுட்டு கொண்டதாகவும் அவங்க பாக்கெட்ல இந்த ஃப்ரெஷ் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்ததாகவும் ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்ததுனால வந்து தீவிரவாதம் குறைஞ்சிருச்சா?
ம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ம்.
இவங்களால தீ தீவிரவாதத்தை திட்டமிட்டு குலைக்கிறது குறைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? என்ஐஏ கொண்டு வந்தாங்க. என்ஐஏ மூலம் எத்தனை கேஸை வந்து இவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும்.
ம்.
பொதுவான அபிப்பிராயம் என்னன்னா, என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இவங்க வந்து தீவிரவாதத்தை அப்படி ஒன்றும் மட்டுப்படுத்திடல.
ம்.
இன்னும் சொல்லப்போனா எனக்கு என்ன பயம்னா, தீவிரவாதம் இன்னும் பலம் பெறுவதற்கான பொருளாதார கொள்கையை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுதான் எனக்கு உண்மையான பயம்.
இது பெரிய குற்றச்சாட்டு தானே சார்?
குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜின்னு வச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு விதமான வளர்ச்சி திட்டங்கள் இருக்கு பொருளாதாரத்துல.
ம்.
ஒன்று வந்து குரோத் ஓரியன்ட். குரோத் ஓரியன்ட் என்ன?
ம்.
நம்ம நாட்டு ஜிடிபி எவ்வளவு வந்துருச்சு, நமக்கு வெளிநாட்டு முதலீடு எத்தனை வந்துச்சு, எத்தனை ஏர்போர்ட் கட்டணும், எத்தனை ரோடு கட்டணும், இதெல்லாம் குரோத் ஓரியன்டேஷன்.
ம்.
இன்னொன்று வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இன்னொன்று. அது வந்து என்னன்னா, கிராமத்துல வந்து சாலைகள்லாம் சரியா இருக்கா, கிராமத்துல வந்து ஆஸ்பத்திரிகள் இருக்கா, நல்ல ஒரு முறையில் நடக்குதா, பள்ளிக்கூடங்கள் இருக்கா, கட்டமைப்பு வசதிகள் இருக்கா, இதெல்லாம் பார்க்கறது வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இப்போ ஹியூமன் நீட்ஸா மட்டும் வச்சோம்னா சரி, செலவழிக்கிறதுக்கு பணம் இருக்காது நம்மகிட்ட, அவ்வளவு பணம் தேவைப்படும்.
ம்.
குரோத் ஓரியன்டேஷன் மட்டும் வச்சோம்னா என்ன ஆகும், இந்த ஏழை வாழைகளை பத்தி கவலைப்படாத ஒரு நிலைமை வந்துடும். இப்ப ரெண்டையும் அதான் மிக்ஸ்ட் எக்கானமின்னு சொல்லி நேரு ஜவஹர்லால் நேரு சொன்னது காரணம், நம்ம பிரைவேட் செக்டாரும் வச்சிருப்போம், பப்ளிக் செக்டாரும் வச்சிருப்போம் அப்படின்னு அவருடைய அவருடைய இது பாருங்க, விஷன் பாருங்க.
ம்.
அன்னைக்கு அப்படி பப்ளிக் செக்டார் உருவாக்குனதுனால தானே அதை வித்து இன்னைக்கு நீங்க காசு பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு? இப்ப இவங்க வந்து பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாங்க, எங்க ஸ்ட்ராட்டஜி குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான். நீங்க கேட்கலாம், அப்ப குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜினா பல நாடுகள்ல வந்து இதை பண்ணாங்கன்னா அதுல உள்ள ஆபத்து இல்லையான்னு. இந்த இது வந்து பெர்குலேஷன் தியரின்னு ஒன்று, drip, forget exact term, drip theory. அது ட்ரிப்புங்கிறது எக்ஸாக்ட் வேர்டு இல்லை.
ம்.
என்னன்னா, இப்போ எங்கிட்ட வந்து குரோத் ஓரியன்ட் எனக்கு வந்து பிரதமர் வந்து எல்லா இம்பார்ட்டன்ஸும் கொடுக்குறாரு, எல்லா சொத்தும் எனக்கு சேர்ந்துருச்சு. சேர்ந்த உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, பானையில வந்து இந்த மாதிரி அந்த ததும்பி வழியும் போது அந்த நீர் கொஞ்சம் அப்படி கீழே பெர்குலேஷன் கீழே போகும், அது மூலம் வந்து பலன் அடைஞ்சிருவாங்கன்னா, இந்த தியரி இது வரைக்கும் எந்த ஒரு நாட்டிலையுமே சக்சஸ்ஃபுல் ஆனதில்லை. இவங்க குரோத் ஸ்ட்ராட்டஜி தான் எங்க ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னது மூலம் என்ன ஆகுதுன்னா, இப்போதைக்கு வந்து பணத்தை பெருக்கிடுவோம் நாட்டில், பணம் ரொம்ப பெருகிருச்சுன்னா அதுக்கப்புறம் பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும்.
ம்.
ஆனா ரொம்ப பெருகிறதுங்கிறதே முதல்ல யாருக்கு பெருகுதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வருது, அவங்களுக்கு வேண்டிய இருபத்தி ரெண்டு பேருக்கு குற்ற வருதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வருது.
ம். ம்.
ஏழை எளியோருடைய வெல்ஃபேருங்கிறது வந்து செகண்டரியா போயிருது அல்லது டெர்ஷியரியா போயிருது. இப்போ வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக போய்கிட்டே போனா என்ன ஆகும்? ரொம்ப படித்த பையன் வேலையில்லாமல் இருந்தான்னா அவனுடைய சிந்தனை கொஞ்சம் விபரீதமா போயிடும். எனக்கு வேலை கிடைக்கலன்னு நினைக்க மாட்டான், இந்த நாடு எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்குதுன்னு நினைப்பான்.
ம். குடுக்கலங்க.
இந்த ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம்.
அப்ப தீவிரவாத எண்ணங்கள் தானே உருவாகும்.
ம்.
அதனால இவங்களுடைய பொருளாதார கொள்கையின் காரணமாகவே தீவிரவாத சிந்தனைகள் இன்னும் வலுப்பெறுவதற்கு ஆஹ், வலுப்பெறுவதற்கான ஆயத்தங்கள் தெரிகின்றன. இது உண்மைதான்.
ம். Okay, okay sir. ஆ. நீங்கள் ந- குறிப்பிட்ட மாரி அ, ந- ஸ்மிருதி இரானி அவர்களுடைய விமர்சனம், அ, தமிழர்கள் அவரு குறிப்பிடும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒடிசாவினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்காக தமிழகத்தை சேர்ந்தவர் முயற்சி பண்றாங்கங்கிற அளவுல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. நேரா வி கே பாண்டியன் அவ- அவரை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எல்லா தரப்புலையும் அவர் பேசும்போது தமிழர்கள், தமிழகம் அப்படின்னு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அஹ் தமிழர்களை கொள்ளைக்காரர்களாக காட்டுவதற்கான முயற்சி பண்றாங்களா? ஏன் இப்படி பொதுமைப்படுத்தணும்? விமர்சனங்களை நேரடியாவே வைக்கலாமே. ஏன் இப்படி அடையாளத்தின் இன அடையாளத்தின் அடிப்படையில பொதுமைப்படுத்தணும்? நீங்க ஏன் அப்படி அது எப்படி பாக்குறீங்க சார்?
நேரடியாக வைக்கக்கூடிய தைரியம் இல்லை. ஏன்னா பாண்டியன் மேல அவங்களால எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியல. அவர் சீஃப் மினிஸ்டருக்கு பக்கத்தில் இருக்காரு, சீஃப் மினிஸ்டர் அவரை நம்புறாருங்கிறத தவிர வேற எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியல.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க சொல்றது எல்லாமே வந்து இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது.
ம்.
இப்ப நான் வந்து வெஸ்ட் பெங்காலில் போய் வேலை பார்த்தேன். முகுந்தன்னு சொல்லி ஒரு அதிகாரி, தமிழகத்தை சேர்ந்தவர், குஜராத்தில் சீஃப் செக்ரட்டரியெல்லாம் இருந்தார். பாண்டியன் அது மாதிரி வந்து இதுக்கு போனார். இப்ப பாண்டியன் கூட வந்து பாலகிருஷ்ணன் போனார். அவர் ஒரிசால காடு, தமிழ் பற்றியெல்லாம் அதிகமாக நூல்கள் எழுதுவார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
சந்தான கோபாலன், அவர் சரித்திரத்தில் அவர் வெளியில தெரியாத ஒரு பேரு. ஆனா வரலாற்று ஆய்வாளர்னா தமிழக வரலாற்றை பத்தி ரொம்ப நுணுக்கமா ஆய்வு வந்து எங்க குரூப்ல இருந்து லெக்சர்லாம் கொடுப்பார். அதிகமா தன்னை பிர- பிர- பிரகாசப்படுத்திக்க மாட்டார்.
ஓகே. ம்.
பாண்டியனும் தன்னை பிரகாசப்படுத்தினது கிடையாது. இப்ப சிவில் சர்வீஸ்ல வந்து ஒன்று சொல்லுவாங்க, anonymity of the civil service.
ம்.
அதாவது நாங்க வந்து எங்களை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது.
ம்.
இப்போ இதில் வந்து டெக்னாலஜி மிஷனில் வந்து என்னுடைய ஜில்லா வந்து நம்பர் ஒன்னாக இருந்தபோது சாம் பெத்ரோதா வந்து அந்த எங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்திருந்தார்.
ஓ! ஓகே.
வந்து என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து கமால் கர்தியா சாப் அப்படின்னாரு. பிரமாத இது அமர்க்க அமர்க்கப்படுத்திட்டீங்களேன்னாரு. நான் சொன்னேன், சார் இதுக்கு முன்னாடி நான் பேங்க்ல இருந்தேன், ஒன்று சொல்லி கொடுத்தாங்க பேங்க்ல, bank manager should take all the credit and he should leave all the debit to the கஸ்டமர்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி தான் இங்கே நடந்துருச்சு. செஞ்ச வேலையெல்லாம் என்னுடைய கூட்டாளிகள் எல்லாரும், என்னுடைய துணையாற்றல் அத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க.
ம். ம்.
ஆனால் கிரெடிட் மட்டும் எனக்கு வருது. உண்மை என்னன்னா இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து தான் அந்த கிரெடிட் போகணும். முக்கியமாக நாங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு நீர்வளத்தை பெருக்கணும்னு நினைச்சு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து என்னுடைய மக்களுக்கும் சேர்ந்து தான் அந்த கிரெடிட் போகணும். இதுதான் உண்மை. பாண்டியன் இப்படித்தான் நடந்துகிட்டு இருந்தார்.
ம்.
அவர் வந்து கலஹண்டி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தார், கஞ்சம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தார், மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தார். I have studied the service record of this young man very sharply.
ம்.
ஏன்னா நான் கேள்விப்பட்டேன், தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தர் வந்து சத்தமே இல்லாமல் பல நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் அவர் மேல வந்து பிரியம் இருக்கு அப்படின்னு.
ம்.
என்னென்ன காரியம் பண்ணான்னு சொல்லி பார்த்தா, ஒரு திட்டம் சொல்லி நடத்தும் போதுங்க, அது வந்து கவர்மெண்ட் ஓண்டா இருந்தால் அந்த திட்டம் வந்து தொடர்ந்து நடத்தாது. அதை வந்து பீப்புள் ஓண்டாக்கணும், அது மக்கள் வந்து சுவீகரிச்சுக்கணும் அந்த திட்டத்தை.
ம்.
இப்போ ஒரு இது கட்டுறோம், ஒரு கிணறு வெட்டுறோம் அப்படின்னா அந்த கிணறை பராமரிக்கிற பொறுப்பை கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு இருந்தா அந்த கிணத்தை பராமரிக்கிற ஆசை உள்ள மாவட்ட ஆட்சியர் இருக்க வரைக்கும் தான் கிணறு பராமரிக்கப்படும்.
ம்.
அதை விட்டுட்டு வேற இதுல வந்து நான் வந்து மிசைல் பத்தி நான் இதை பார்க்க போறேன், இந்த சிற்றம்மை இதெல்லாம் பத்தி நான் ஹெல்த்தை பத்தி கவனம் செலுத்த போறேன்னு அவர் போனார்னா இங்க விட்டுருவாங்க.
ம்.
ஆனா அது மக்களுடைய சொத்தாயிருச்சுன்னா மக்கள் வந்து சரியா பராமரிப்பாங்க, நிச்சயமா பராமரிப்பாங்க.
ம். ம்.
Pandian wherever he went he succeed in making it people orient. System உருவாக்குவாரு, உருவாக்கிட்டு பீப்புள் ஓரியன்டா பண்ணுவாரு.
ம்.
இதை வந்து சிஎம் வந்து பார்த்துருக்காரு. பார்த்து தன்னை இவர் வந்து தன்னுடைய பிரைவேட் செக்ரட்டரியை வந்து எடுத்துக்கிட்டார்.
ம்.
பிரைவேட் செக்ரட்டரி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பார்த்தாரு. இதுல வந்து பிரைவேட் செக்ரட்டரி எடுக்கும்போது வழக்கமாக வந்து பொலிட்டீஷியன்ஸ் அமைச்சர்கள் வந்து ரெண்டு விஷயம் பார்ப்பாங்க. இவருக்கு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ஏன்னா அது நம்ம பேரை கெடுத்துரும், இவருக்கு வெஸ்டட்.
ஓகே. ஆ.
இன்னொன்று இவருக்கு பொலிட்டிக்கல் ஓரியன்டேஷன் இருக்கா, அது நம்ம பேருக்கு கெடுத்துரும்.
ம்.
மூணாவது இவருக்கு பிராக்டிக்கல் சென்ஸ் இருக்கா இல்லையா. இந்த மூணையும் பார்த்து சூஸ் பண்ணாங்கன்னா அந்த அமைச்சர்களுக்கு வந்து பேர் கெட்டு போகவே போகாது.
ம். ம்.
இந்த மூணுலையும் வந்து பாண்டியன் பாஸ் பண்ணிட்டார். அவருக்கு வந்து இப்போ பொலிட்டிக்கல் ஓரியன்டேஷன் அந்நேரம் கிடையாது.
ம். ம்.
அவர் ஜாயின் பண்ணும்போது he was just a bureaucrat. இப்போ நானும் தான் ரெண்டு அமைச்சர்களுக்கு வந்து பிஎஸ்ஆர். இப்போ ஒரு சில அமைச்சர்கள் வந்து என்கிட்ட காங்கிரஸ் அமைச்சர்கள் வந்து, நான் ஒரு காங்கிரஸ் அமைச்சர்கிட்ட பிஎஸ்ஆர் இருந்தபோது, என்ன சார் எங்களெல்லாம் வந்து பார்க்கறதே இல்லையான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஒரு அமைச்சர் கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், இல்லை சார், நான் வந்து அமைச்சர் அமைச்சருக்கும் அமைச்சகத்துக்கும் இடையில உள்ள ஒரு பிரிட்ஜ், அவ்வளோதான் என்னுடைய role. I am bridge between the இது திஸ் ஒன்று bureaucrats and the political boss.
ம்.
இதை தவிர எனக்கு வேறு வேலை கிடையாது sir.
ம்.
Coordination with other politicians சொல்லி எனக்கு வேலை கிடையாது. அதனால நான் வந்து வர்றதில்லை சார். சிரிச்சுக்கிட்டே நான் சொல்லிட்டேன். இப்போ பாண்டியன் அது மாதிரி வந்து he was just a good bureaucrat who executed the job.
ம்ஹ்ம்.
அப்ப தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்ததுனால சிஎம்க்கு வந்து அவர் மேல வந்து ரொம்ப மிகப்பெரிய டிபெண்டன்ஸ் வந்தது. அந்த டிபெண்டன்ஸ் அவர் ஒரு தரம் கூட கெடுக்கலையே.
ம்.
ஒரு இன்சிடென்ட் சொல்லட்டும் கெடுத்திருக்காருன்னு சொல்லி.
ம்.
அப்ப சிஎம் பக்கத்துல பார்க்க முடியாதுன்னு யாரெல்லாம் குறை சொல்றாங்க? சிஎம்க்கு தவறான அட்வைஸ் கொடுக்கணும் முயற்சி பண்ணி தோத்தவங்க எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அந்த அட்வைஸ் வந்து அவர் சிஎம் எடுத்துக்காததுக்கு பாண்டியன் தான் காரணம்னு நினைக்கிறார். இப்ப முழுக்க முழுக்க பாண்டியன் காரணம், Mister Naveen Patnaik is a self analytical person. நான் வந்து பர்சனல் மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்தபோது அவர் நேரம் எம்பியா இருந்தார்.
ம். ஓகே.
எம்பியா இருந்து எங்க எங்க மினிஸ்டர் வந்து பார்க்க வந்தார். அவருடைய மாவட்டத்து ஆட்சியராக இருந்த ஒருத்தருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு வந்தார். I still remember what he said. ஆங்கிலத்தில் தான் பேசினாரு. பேசிட்டு போது மினிஸ்டர் வந்து சொன்னாரு, அவர் வந்து எந்த போஸ்ட் வேணாலும் சரின்னு சொல்றாரு, கொஞ்ச நாள் டெல்லி எக்ஸ்போஷர் வேணும்னு என்னுடைய கலெக்டர் வந்து ஆசைப்படுறாரு, நல்ல ஆஃபீஸர், ஆனா அவருக்கு வந்து எக்கனாமிக் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொடுங்க. உடனே இவர் கேட்டாரு, என்ன எல்லாரும் எக்கனாமிக் அஃபேர்ஸ் வேணும்னு கேட்பாங்க ஆஃபீஸரு, இவர் எது வேணாலும் சரிங்கிறாரு, நீங்க எதுக்கு அவருக்கு எக்கனாமிக் அஃபேர்ஸ் சொல்றீங்கன்னதுக்கு, he has a fantastic grounding in economics. நான் பார்த்தது, I have discussed with him, so he will be a very good officer there.
ம்.
இப்போ இந்த ஒரு வார்த்தையிலிருந்து எனக்கு தெரிஞ்சது, this man is a self analytical person and he comes to conclusions himself.
ம்.
மற்றவங்க சொல்றது தலையாட்டுறவர் கிடையாது நவீன் பட்நாயக்.
ம்.
ஒரு தடவை எனக்கு நல்லா நினைவு இருக்கு, சிபிஐ டைரக்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. சிபிஐ டைரக்டர் போய் இது எலெக்ட் செலக்ட் பண்றது யார் பண்ணோம்னா ஒரு committee, cabinet secretary, home secretary, personnel secretary, இந்த மூணு பேரும் சேர்ந்து அப்பாயிண்ட் பண்ணணுங்கிற மாதிரி செலக்ட் பண்ணணும்.
ஓகே. Okay, okay.
select பண்ணணும். அப்புறம் செலக்ட் பண்ணா அது ஃபைனலைஸ் ஆயிருச்சு அப்படின்னு. உடனே இது என்கிட்ட வந்தபோது நான் வந்து சொன்னேன், என்னுடைய மினிஸ்டர் சொன்னேன், சார் இது என்னது வம்பா இருக்கு, ஏன்னா சிபிஐ டைரக்டர் வந்து கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம், பிரைம் மினிஸ்டர் இது பிரசிடென்ட்ஸ் கன்சாலிடேட்டட் ஃபண்ட், நாங்கள் எல்லாரும் அங்கிருந்தா சம்பளம் வாங்குறோம், யார் சம்பளம் கொடுக்குறாரோ அவர் தானே சார் அப்பாயிண்ட் பண்ணணும், நாங்கள் மூணு பேர், எங்களில் மூணு பேர் சேர்ந்து அப்பாயிண்ட் பண்ணால் எப்படி சரியாகும், சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ரிவ்யூக்கு போகணும், என்ன ரிவ்யூக்கு போகணும் அப்படின்னாரு.
ம்.
I give my suggestion sir சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன், அவங்க மூணு பேரும் சேர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ஃபைனல் டெசிஷன் எடுக்கும், அது மூணு பேர் வந்து ஒரே ஒருத்தரை மட்டும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்படிலாம் வந்து நடைமுறை அப்படித்தான் சார் இருக்கு, எந்த ஒரு போஸ்ட்டுக்கும் மூணு பேரை தான் பேனல் அனுப்புவாங்க, அது மாதிரி வேணா அனுப்பலாம்னு சொல்லி எழுதலாம். சரி எழுதுங்க அப்படின்னாரு. அதாவது அவர் எவ்வளோ ஷார்ப் எங்கள் மினிஸ்டருங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நோட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு, சார் இது பிஎம்முக்கு போகணும், நீங்கள் கொஞ்சம் நோட்டை பார்த்துருங்கன்னு. அவர் சிரிச்சுக்கிட்டு நான் எங்கே கையெழுத்து போடணும் அப்படின்னு. நான் சொன்னேன், சார் இது ரொம்ப முக்கியமான நோட்டு, பிஎம்முக்கு அனுப்புறீங்க, ஏதாவது தவறு இருந்தால் பிஎம் உங்ககிட்ட கேள்வி கேட்டுருவாரு, நீங்கள் லா படித்தவங்க, ஒரு லாயர் your self, அதனால கொஞ்சம் இந்த நோட்டை படித்து பார்த்துட்டீங்கன்னா வசதியாக இருக்குமே இல்லையா, தவறு இருந்ததுன்னா தப்பாக போயிரும்ல அப்படின்னு. அவர் தவறு இருந்ததுன்னா உங்களை தானே ஃபயர் பண்ணுவேன், எனக்கு என்ன கவலை,
<laughs>
எங்க கையெழுத்து போடணும்? இது here is a man who is very sharp.
<laughs>
அதாவது அனாவசியமா அலட்டிக்கிறது இல்ல, ஆனா கரெக்டா வேலையை புரிஞ்சு வச்சிருக்கவங்க.
ம்.
நவீன் பட்நாயக் அது மாதிரிப்பட்ட ஆள், தேவையில்லாம எமோஷன் காமிக்க மாட்டார்.
ம். Okay, okay sir.
ஆனா நலத்திட்டங்கள் சரி. அதனால இதை பாருங்க, ஒருத்தர் மேல எதனால இவ்வளவு கோபமா இருக்காங்க? அவர் வந்து தொடர்ந்து லாயலா இருக்காரு, தன்னுடைய இவருக்கு சிஎம்க்கு வந்து லாயலா இருக்காரு, தவறான அட்வைஸ் கொடுக்கறது இல்ல, சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை புரிஞ்ச மனுஷனா இருக்கிறாரு.
ம். ம்.
அவர் எப்படி நீங்க வந்து இந்த மண்ணுக்கு சொந்தமானவர் இல்லைன்னு சொல்ல முடியும்?
ம்.
அவர் அந்த மண்ணுடைய சன் இன் லா.
ம்.
அந்த மண்ணுல இருந்த ஒரிசா ஒரிசாவை சேர்ந்த ஒரு பொண்ணு ஐஏஎஸ் ஆபீசரை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
Yes sir. ம்.
அதனால அவரை பேரை சொல்லி அட்டாக் பண்றதுக்கு முடியல.
ம்.
சரி, அதே தப்பு, தைரியம் இருந்தா பேரை சொல்லி அட்டாக் பண்ணணும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களை முதல்ல அப்படித்தான் சாவி வந்து இது ஜெகநாத் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கருவூலத்துடைய சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. அதான் அவர் வந்து பாண்டியன் ஒரே ஒருத்தன் ஒருத்தன் சொன்னார், இருந்தா கண்டுபிடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
சரியான
அறிவாற்றல் இருந்தா கண்டுபிடிச்சு குடுங்க அப்படின்னு சொன்னாரு சார்.
அப்படின்னு சொன்னார். அடுத்து இன்னொன்னு சொன்னபோது இவர் அவருக்கு டிஸ்ட்ரிக்ட் பேரதிகாரிகள்னு சொன்னபோது இவர் சொன்னார், இருபத்தைந்து ஆண்டுகளாக பதவியில் இருக்கும் ஒரு முதலமைச்சர் இன்று வரை தமிழகத்தின் மிகச்சிறந்த முதலமைச்சர்களில் முதல் பொசிஷனில் இருப்பவர் யாருன்னா இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதே தெரியும் அவர் மக்கள் மத்தியில் எந்த செல்வாக்கோடு இருக்காருன்னு.
ம்.
இதுக்கு மேல சொல்ல வேண்டியதில்லை. He is very dignified in his report.
ம். ம்.
தன்னை பத்தி பேசினாங்க, தமிழை பத்தி பேசினாங்களா உணர்ச்சி வசப்படல. ஆனா இப்படி இவங்களை தமிழை பத்தி பேசுறவங்க இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான பாலிடிக்ஸ் பண்றாங்க.
ம்.
அப்போ ஒரு இது கேள்வி கேட்கட்டுமா? இங்க வடநாட்டுல இருந்து எத்தனை பேர் இங்க வந்து பெரிய இண்டஸ்ட்ரீஸா தமிழ்நாட்டுல இருக்காங்க? நம்ம ஏதாவது கேள்வி கேட்டிருக்கோமா?
ம். ம்.
அப்ப இங்க உள்ள குஜராத்திகள்லாம் தயவு செய்து வெளியில போங்கன்னு சொல்லி யாராவது இங்க ஆரம்பிச்சாங்கன்னு என்ன ஆகும்? இதெல்லாம் எவ்வளவு கீழ், இது இது எப்படிப்பட்ட கீழ்த்தரமான விளைவுகளை ஏற்படுத்தும்?
ம்.
It's very wrong.
பிரதமர் வரைக்கும் பேசுறாங்களே சார் அத.
ஆமா,
ம். சார், இறுதியான செய்தி சார். தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து நேற்றைய தினம் தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு, வாக்குப்பதிவினுடைய விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்பு உச்சநீதிமன்றத்துல அது தொடர்பா வெளியிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. நேற்று தாமாக முன் வந்து இந்த விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. இதுலயும் என்னன்னா பூத் வாரியாக விவரங்கள் வெளியாகல, தொகுதி வாரியாகத்தான் வெளியாகி இருக்கு. இந்த திடீர் விவரங்கள் வெளியிட நீங்க எப்படி பாக்குறீங்க? எதிர்கட்சிகளினுடைய நெருக்கடி அழுத்தம் காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது இப்ப என்னாச்சு அவங்களுக்கு, இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், எந்த பக்கம் பால் போட்டாலும் பிடிச்சிடுறானுங்களே அப்படிம்பார்.
<laughs>
அது மாதிரி இவங்க என்ன பேசினாலும் அதுக்கு வந்து மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வருது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அதனால ஓரளவுக்காவது மக்கள் மனசுல இந்த மாதிரியான அப்ஜெக்ஷன் வர்றதுக்கான காரணங்கள் அலையலையா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்காக தடுத்து நிப்பாட்டும்னு இதை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ மஹுவா மைத்ரா என்ன பண்ணாங்க, ஃபார்ம் செவன்டீன் சி ஏஜென்ட் அத்தனை பேர்ட்டு வாங்கி கையில் வச்சுக்கிட்டாங்க. இப்போ அது அது அத்தனையும் டோட்டல் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
டோட்டல் போட்டால் சரி அந்த கான்ஸ்டியூன்சி இது டேலி ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வித்தியாசம் இருக்கலாங்க, அது ஹியூமன் எரர், அது இருக்கலாம்.
ம். ம்.
அப்போ இவங்க நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல உங்க போலிங் ஏஜென்ட் வந்து செவன்டீன் சி வாங்கி இப்போ கூட்டல் கூட்டல் போடுங்க. நீங்க போட்டுட்டு அவங்க சொல்ற டோட்டல் கான்ஸ்டுவன்சியுடைய ஓட்டர்ஸும் உங்க அத்தனை போல் ஏஜென்ட் வந்து நீங்க வாங்கி போட்டீங்களா, அதுவும் டேலி ஆகுதா இல்லையா, டேலி ஆகலாம் எவ்வளோ டிஃபரன்ஸ் சொல்லி பாருங்க.
ம்.
நீங்களும் உங்க கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய ஹோம் ஒர்க் பண்ணணும், அவ்வளவுதான்.
S.
That's important.
ம். ஓகே.
இந்த அளவுக்கு இவங்க வந்ததே வந்து மக்களுடைய இதனாலதான், அழுத்தத்தினால தான் வந்திருக்காங்க. அந்த அழுத்தம் அரசியல் கட்சிகள் கொடுத்தனங்கிறது வரவேற்புக்குரியது.
Okay, okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. இன்றைய தினம் நிறைய அனுபவங்கள பகிர்ந்துக்கிறீங்க. அ ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.